வணக்கம். Ammachi vaithiyam. இன்று நம்ம அம்மாச்சி வைத்தியத்தில் அம்மாச்சியை உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன். இது பிறந்து வளர்ந்து புகுந்து வீட்டுக்கு போகிற டைம் சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணின உடனே இதுங்க அம்மா வீட்டில் செல்வாக்கு நிறையா இருக்கும். ஆனால் போகிற இடத்துல அந்த செல்வாக்கு கிடைக்காது. அதனால் பிள்ளைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அங்கே சண்டை, வம்பு, பிரச்சனை இதைத்தான் பார்க்குங்க. ஆனால் நிம்மதியான வாழ்க்கை எதில் தெரியுமா கிடைக்கிது? போன உடனே புருஷனை அனுசரித்து அதே இடத்துல புருஷன் குடிகார புருஷனாக இருந்தால் கூட மாற்றுறதுல நம்ம பொண்ணுங்களோட கையில் தான் இருக்குது. அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்க. மொதல் விசாரிப்பாங்க, நல்ல பையன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் கொண்டு அதை நம்ம கட்டி கொடுத்துறோம். கொடுத்த பிறகு அந்த பையன் குடிக்கிறாங்களான்னு கேள்விப்பட்டு மனசு அம்மா அப்பா வேதனையில் இருப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணும் வேதனையில் இருக்கும். இது நிறையா குடும்பங்களில் தெரியாமே இருக்குது. அதனால் அந்த குடும்பத்துக்கு போய் அங்கே புருஷனோட பாசத்தை எப்படியாவது நீங்கள் அதை அடைஞ்சிடணும். அதோட புருஷன் பாசம் மட்டும் இருந்தால் பத்தாது. மாமனார் மாமியார் பிள்ளைய வளர்த்து நல்லபடியாக ஆளாக்கி நம்மளும் கஷ்டப்பட்டு நல்லா படிக்க வச்சு வேலைக்கு போனோம், இல்லை ஒரு தொழில் வச்சு கொடுத்தோம் அப்படின்னு ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அதை அந்த அம்மா அப்பா, நம்ம அம்மா அப்பா எப்படியோ அதே மாதிரி மாமனார் மாமியார் போய் நம்ம அம்மா அப்பா மாதிரி பார்த்துக்கணும். அப்போ எந்த குடும்பங்களையும் சண்டையே வராது. அதோட அந்த மாமனார் மாமியாருக்கு ஐயோ நம்ம பெத்த பிள்ளை மாதிரி தான் பார்த்துக்கணும் எண்ணம் வரும். அதை விட்டுட்டு நீங்கள் போன உடனே புருஷனை தான் கைவசம் வச்சுக்கணும், மாமனார் மாமியாருக்கு கண்டுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே குடும்பத்தில் நிம்மதி கிடைக்காது. நீங்கள் புருஷன் நீங்கள் உன் பக்கம் இழுத்துக்கணும்னு நினைப்பீங்க, உங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ பொண்டாட்டி பேச்சை கேட்டு அவன் மாறிக்கிட்டா என்ன பண்ணுறது, அவங்க பக்கம் இழுக்க பார்ப்பாங்க. இந்த பையனுக்கு என்னமோ ஐயோ நம்ம அம்மா தான் பாவமாக இருக்காங்களேன்னு அவங்க பக்கம் மாறிக்குவாங்க. பொண்டாட்டி தப்பான பொண்டாட்டின்னு முடிவு கட்டிட்டா பின்னாடி நீங்கள் என்ன தான் பண்ணினாலும் நீங்கள் நல்லா ஆளாக மாற முடியாது. அதனால் போகும்போது நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்ல பேரை கொண்டு வந்துடுங்க.
உங்களுக்கு தன்னாட்சியால் நிலைமைங்க மாறும். நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழுவீங்க. புருஷன் உங்கள் வசம் ஆவார். மாமனார் மாமியார் உங்கள் வசம் மாறுவாங்க. யாரும் சொல்லி கொடுத்தா கூட கேட்க மாட்டாங்க. இது வந்து இந்த அம்மாச்சியோட அட்வைஸுன்னு நினச்சி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சி தான் எல்லா தாய்மார்களும் நினைப்பாங்க. அது அவங்க மேலே தப்பு கிடையாது. உங்கள் தலை எழுத்துன்னு ஒன்று இருக்குது. அதை மாற்றுறது உங்கள் கையில் தான், அதை விடுறதும் உங்கள் கையில் தான். கேட்டு பலனடைஞ்சு நீங்கள் நல்லபடியாக வாழணும்னு தான் இந்த அட்வைஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.